ஒரு கால் வந்தது. சரி, நான் வந்து தம்பியாக்குவா நினைச்சு லோன் இருக்கு, 5 lakhs loan available. ஐயாப்பா, உங்களை வச்சுக்கிட்டு. என்ன பண்ற?
அந்த உங்க ஆண்டி ஏதோ முப்படம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு இது ஷால பண்ணி விட.
இது பண்ண முடியாது.
ஏன்? இப்ப கேம் பாரு. இந்த ஒயிட் ஸ்டெப் இருக்கா, இந்த ப்ரௌன் மேல நடக்காம போகணும். இப்படி கூட பண்ணலாம். இங்க தான் தெரியுமா, இங்க ஒரு காலை வச்சுட்டு இப்படி பண்ணணும். ஆனா இந்த காலை எடுத்து அதுதான் டிஃபிகல்ட் என்ன
வர வாய்ப்பு இல்லைம்மா, நம்ம போகலாமா? எல்இடியில் என்ன போகுதுன்னு பார்க்கலாமா? ஆமா, விழுந்துருவேன். வரலையே. எல்இடி பார்க்கலாம். கேட் மூடப்பட்டது. அப்பா அவர் உள்ள வெளில வர முடியாது. அவ்வளோதான். போர்டிங் உடைச்சாச்சு.
போட்டாங்களா?
1:55, அதாவது கேட் க்ளோஸ்.
நான் அப்படிதாம்மா வந்தேன். சரி, அவங்க சொன்னாங்களே.
ஆஃபர் போயிடுச்சாப்போ?
ஏப்பா ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற்றி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்ப எப்படி செப்பெல்லாம் வாங்குவோம்?
அவ்வளோதானே, நீ ஒன்றும் பண்ண முடியாது. கொண்டு வீட்டில் வச்சுட்டு அடுத்த வாட்டி யாரையும் போகும்போது கொடுத்துருவாங்க. வாசலில் போட வேண்டியது. இப்போ பர்கேன் 3:11, 1:39ஆ? கேட் க்ளோஸ் வந்து வருதா? அடுத்தது வந்து ஏர்போர்ட்டுக்கு அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறுற கேட் வந்து க்ளோஸ்.
என்ன கேட்டு? மந்தி கேட்டா? சரி வா போலாம். எதெல்லாம் இப்ப மூடி இருக்கு?
இந்த கேட் மூடப்படும். மேலே பஸ் இருக்குல்ல, அதுதான்.
ஆ, எது இப்ப மூடுது?
ம்.
ஸ்ரீலங்கா மூடிடுச்சா? சரி வா போலாம். போலாம். ஆ போலாம்.
என் அப்பா திட்டம் எல்லாம் வெயிட் பண்ணு.
போட்டாங்க.
போட்டாங்க. ஃப்ளைட் கிளம்பி சொன்னு போட்டால் நம்ம அதுக்கப்புறம் போகலாம்.
அம்மா, அந்த இதே எடுத்துட்டு வரலாமா? தள்ளு வண்டி.
எதுக்கு அது?
நான் உட்காந்து வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன அதில் நின்று பார்த்துட்டு போகலாம். என்னாலெல்லாம் தள்ளிட்டு வர முடியாதும்மா. நடக்கிறதே பெரிய விஷயம், தள்ளிட்டு நம்ம அங்கே போகணும் நம்ம, தெரியுதா?
அங்க போகணுமா?
வாங்கிட்டு வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
யாரோ விஐபி.
அமைச்சர் உள்ள இருக்காரு.
அதான் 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 அதான். எப்படி தெரியும் உனக்கு?
தெரியும். என்னம்மா இவங்க இங்க உட்காந்துக்கிறாங்க?
நம்ம மேலே இருக்கிறோமில்ல பாருங்க.
அம்மா, இவங்க ஏன் இங்க படுத்துட்டு இருக்காங்க?
லஞ்ச் டைமா முடிச்சுட்டு குளிக்கிறாங்க. சரி, சாப்பிட்றது ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இதான் நம்ம அந்த அதால கீழே போகணும். கை வைக்கக்கூடாது, திட்டுவாங்க. யார் தலையில் எதை விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சுது.
எனக்கு தெரியாது. வா, இங்க வந்து. வா, இங்க வச்சுங்க, வா.
மெட்ரோ ஸ்டேஷன் பாருங்க. அம்மு.
இங்க வா. நிமிஷம் வா இங்க.
மாலுக்குள்ள போகலாம். ஏன் மாலுக்குள்ள?
மாலா இது.
ம்.
போலாம் வா மாலுக்கு.
மாலுக்கு எதுக்கு நம்ம போவாங்க? இது மாலுக்கு போற வழி.
போயிட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு போலாம். போலாமா?
அவங்க எல்லாம் வந்துவாங்க.
ஏசி காத்து வாங்கிட்டு வரலாம். ஆனா விற்கிறாங்களே நிறைய பேர்.
அது சும்மா போய் பார்த்துட்டு வரலாம். வீடியோ எடுக்கலாம் அந்த மாதிரி.
நான் பேசுறது கேக்குது பாரு. ஆ, ஆ, ஆ.